என்ன அசோக், ஆபீஸ் கிளம்பிட்டியா?
மா. ஆமாம்மா, பார் கவுன்சில் கிளம்பிட்டேன்.
சின்னையா.
கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அதனால தான் குயிக்காக கிளம்பி போகிறேன்.
சரிப்பா.
ஆ
அசோக், ஆபீஸ்க்கு போனதும் மறக்காம அம்மாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணிடு.
ஆ கண்டிப்பாம்மா.
துர்கா, அசோக்கு லஞ்ச் ரெடி பண்ணிட்டியா?
அம்மா. ஆமா.
அசோக்கு பிடிக்கும்னு தயிர் சாதம், இஞ்சி ஊறுகாலாம் ரெடி பண்ணி அந்த சிகப்பு கலர் பாக்ஸ்ல வச்சிருந்தேன். அதை தானே நீ கட்டியிருக்க?
அது இல்லத்த, நான் சின்னையாவுக்கு சமைச்சு டிஃபன் கேரியர்ல சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன்.
இல்ல துர்கா, நான் தான் கிச்சன்ல அந்த சிகப்பு கலர் ஹாட் பாக்ஸ்ல லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தேனே, நீ அதை பார்க்கலையா?
இல்லத்த, அது வந்து
அத்த, நீங்க ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த சிவப்பு கலர் ஹாட் பாக்ஸ்ல இருந்துச்சுல்ல, அந்த சாப்பாடை கொண்டு போய் இவ குப்பை தொட்டில கொட்டினா. நான் தான் பார்த்தனே.
என்ன துர்கா, என்ன காரியம் பண்ணிருக்க?
அத்தை, அது பழைய சாதம்னு நினைச்சுதான் அத்தை அதை நான் குப்பையில கொட்டினேன்.
பழைய சாதமா? என்னோட புள்ளைக்கு என்னைக்கு நான் பழைய சாதம் கட்டி கொடுத்துருக்கேன்?
அத்தை, நீங்க தான் அதை குப்பையில கொட்ட சொன்னீங்கன்னு கோமதி அக்கா வந்து சொன்னாங்க. அதனாலதான் அதை எடுத்துட்டு போய் குப்பையில கொட்டினேன் அத்தை.
கோமதியா? அவதான் வேலையே ஒழுங்கா செய்ய மாட்டான்னு பெரியத்த எப்பவோ அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க.
ஐயோம்மா, நான் கும்பிடுற அந்த மாசாணி அம்மா மேல சத்தியமா என்கிட்ட கோமதி அக்கா தான் வந்து அந்த பழைய சாப்பாட்டை குப்பை தொட்டில அத்தை கொட்ட சொன்னதா என்கிட்ட சொன்னாங்க.
விடு துர்கா, ஏதோ நடந்தது நடந்துருச்சு. நீ ஏதோ அசோக் மேல இருக்கிற பிரியத்துலதான் இத செஞ்சேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்காக ஏன் கோமதி வந்ததா பொய் சொல்லிட்டு இருக்க?
ஐயோ அத்தை, தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்புங்க அத்தை.
அம்மா, அம்மா விடுங்கம்மா, ஏம்மா அழறீங்க?
ஐயோ அத்தை, என்னாச்சு உங்களுக்கு? அழாதீங்க அத்தை. போய் போய் இவளுக்கு சப்போர்ட் பண்ணி என்ன பலார் பலார்னு அடிச்சீங்க. ஆனா இப்ப பாத்தீங்களா, என்னதான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது புத்தி அது காட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் இவ எப்படி இருக்கான்னு பாருங்க அத்தை. எங்க நீங்க செஞ்ச தயிர் சாதத்தை அசோக் சாப்பிட்டா அசோக் மனசுல தான் இடம் பிடிக்க முடியாதுன்னு இவ நினைச்சுதான் நீங்க சமைச்ச சாப்பாட்டை கீழே கொட்டிட்டு அசோக்கு அவ சமைச்ச சாப்பாட்டை டிஃபன்ல பேக் பண்ணி கொடுத்திருக்கா. ஏன்னா அப்பதான் அசோக் மனசுல இடம் பிடிக்க முடியும்னு இப்படி ஒரு வேலையை பார்த்திருக்கா அத்தை.
அம்மா, அதெல்லாம் இல்லம்மா. சின்னையாவுக்கு ஆசையா சமைக்கணும்னு தான் நான் சமைச்சேன். அதை தாண்டி என் மனசுல வேற எந்த தப்பான எண்ணமும் இல்லம்மா.
அத்தை, நீங்க அசோக்காக அந்த சாப்பாட ஆசை ஆசையா பார்த்து பண்ணீங்க. அதுக்காக நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டீங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அத்தை. இவளுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம உங்களோட தாய் பாசத்தை புரிஞ்சுக்காம இப்படி பண்ணிட்டா அத்தை.
அவளுக்கு அவளோட வாழ்க்கையில எவ்வளவு சுயநலம் இருந்தா நீங்க செஞ்ச சாப்பாட்ட குப்பை தொட்டில போட்டிருப்பா. ஆனா இவ்ளோ நடந்தும் நீங்க பாருங்க, எதையுமே பெருசுபடுத்தாம பெருந்தன்மையா விட்டு கொடுத்து போறீங்க. துர்கா பழச எதுவுமே மறக்கலத்த. அவ எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு தான் இப்ப நம்மள பழி வாங்குறா. இவ இப்ப நீங்க சமைச்ச சாப்பாட்டையே கொடுக்க கூடாதுன்னு தனியா சமைச்சு அசோக் குடுக்கறாளே, அப்போ அவ மனசுல என்ன இருக்கு? சீக்கிரமா அசோக்க இங்க இருந்து தனியா கூட்டிட்டு போகணும் தானே பாக்குறா. அப்ப இவளோட எண்ணமே இந்த குடும்பத்தை பிரிக்கணும் தான்.
அம்மா, தயவு செஞ்சு இன்னொரு தடவை அப்படிலாம் சொல்லாதீங்க. சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா இல்லாம வாழ்ந்த எனக்கு இப்படி ஒன்னா இருக்கக்கூடிய கூட்டு குடும்பத்தை கலைக்கணுங்கிற எண்ணம் வருமா? நான் போய் எப்படி அதை பண்ணிருப்பேன்?
ஏன் துர்கா, நீ அதை கீழே கொட்டுறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல? இவனுக்கு வெயில் காலத்துல தயிர் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். அசோக் வேற நேத்துல இருந்து வயிறு சரியில்லைன்னு சொன்னான். சரி, என் பையனுக்கு வெயில் காலத்துல சூடு பிடிச்சிருக்குன்னு நினைச்சுதான் அவனுக்கு பிடிச்ச தயிர் சாதத்தை நான் ரெடி பண்ணி வச்சேன். ஆனா நீ அதை எடுத்துட்டு போய் குப்பை தொட்டில கொட்டுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல துர்கா.
சத்தியமா நான் அதை பழைய சாதம் நினைச்சுதான் குப்பையில கொட்டினேன். நீங்க சின்னையாவுக்கு ரெடி பண்ணி வச்சதுன்னு எனக்கு தெரியாத அத்தை.
பழைய சாதமா? நான் என் புள்ளைக்காக ஆசாசியா ரெடி பண்ண வச்ச சாதம் அது உனக்கு பழைய சாதமா துர்கா?
அத்த, நீங்க சமைச்ச சாப்பாட்டை கீழே கொட்டினது மட்டும் இல்லாம அவ தப்ப மறைக்கிறதுக்கு எப்படியெல்லாம் நடிக்கிறான்னு பாத்தீங்களா அத்த? முதல்ல எந்த காலத்துல நம்ம வீட்ல பழைய சாதம் இருந்துச்சு? இத தாண்டி அசோக்கு என்னைக்காவது நீங்க பழைய சாதம் கொடுத்திருப்பீங்களா? அவ வாய திறந்தாலே பொய்யா பேசுறா. அவளுக்கு நல்லா தெரியும் அத்த, அந்த சாப்பாட்டை செஞ்சது நீங்க தான்னு. நீங்க சமைச்சத அவ புருஷன் சாப்பிடக்கூடாதுன்னு தான் அவ அதை கீழே கொட்டியிருக்கா. கீழே கொட்டிட்டு இப்படி நம்ம கிட்ட பழைய சாதம்னு சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்கா.
இப்ப ஒய்ஃப்னு சார்ஜ் எடுத்திருக்காங்கல்ல, அதனாலதான் அவ சமைச்சது எல்லாத்தையும் லஞ்ச் கேரியர்ல வச்சுட்டு நீங்க சமைச்ச எல்லாத்தையும் குப்பை தொட்டில கொட்டிட்டா.
என்ன துர்கா எப்படி பண்ணி வச்சிருக்க? நான் தான் அம்மா கிட்ட சொன்னேன், எனக்கு வயிறு சரியில்லைம்மா, நாளைக்கு நான் பார் கவுன்சில் போகும்போது எனக்கு தயிர் சாதம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன். நான் சொன்னதுனால தான் அம்மா எனக்காக அந்த தயிர் சாதத்தை பண்ணியிருந்தாங்க. முதல்ல நீ எனக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்னா கொஞ்சம் முன்னாடியே என்கிட்ட சொல்லணும்ல. அப்படி இல்லையா அம்மா கொடுத்த சாப்பாட்டோட நீ செஞ்ச சாப்பாடையும் சேர்த்து கட்டி கொடு. என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் ரெண்டு சாப்பாடையும் சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்றேன். அதுக்காக அம்மா செஞ்ச சாப்பாடை தூக்கிட்டு போய் குப்பை தொட்டியில போடுறது ரொம்ப தப்பு துர்கா. துர்கா கொஞ்சம் யோசிச்சு பாரு, அது அவங்களுக்கு எவ்வளவு ஹர்ட் ஆயிருக்கும்.
நான் போய் எப்படி பண்ணுவேனா சின்னையா?
ப்ளீஸ் நீ பேசாத. அம்மா எவ்வளவு ஃபீல் பண்றாங்கன்னு பாரு. கொஞ்சமாவது சென்ஸோட இரு துர்கா.
டேய், அவளை எதுவும் சொல்லாதடா. அவ தெரியாம தானே பண்ணிருக்கா. யாராவது வேணும்னே எடுத்துட்டு போய் குப்பை தொட்டியில கொட்டுவாங்களா? நான் அதெல்லாம் ஒன்னும் ஃபீல் பண்ணலப்பா.
அம்மா ப்ளீஸ் எனக்காக பொய் சொல்லாதீங்க. துர்கா பண்ண தப்புக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்கிறேன். சாரிம்மா.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்ப்பா. இப்ப என்ன, அவ உனக்கு ஆசை ஆசையா செஞ்சிருக்கா, நீ எடுத்துட்டு போ. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. குடு, இந்தா வாங்கிக்க.
அம்மா எனக்கு சாப்பாடு வேண்டாம், எதுவும் வேண்டாம், நான் கேன்டீன்லேயே சாப்பிட்டுக்கிறேன் ப்ளீஸ்.
சின்னையா, அத்தை கொடுங்க அத்தை.
டேய் அசோக், நாளைக்கு உனக்கு சமைச்சு தரேன்டா. இன்னைக்கு உன் பொண்டாட்டி ஆசையா சமைச்சத எடுத்துட்டு போ.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இன்னைக்கு போறப்பவே மூட் அவுட் பண்ற மாதிரி விஷயம் நடந்துருச்சு. உங்களை துர்கா ஹர்ட் பண்ணது எனக்கு ஒரு மாதிரி தர்ம சங்கடமா இருக்குமா. விடுங்கம்மா, மறுபடியும் அவளுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன். சாரிம்மா. இங்க பாரு துர்கா, ப்ளீஸ் பழசு ஏதாவது உன் மனசுல இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே முழுசா மறந்துரு. எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணாத. அது ரொம்ப தப்பாயிடும்.
அசோக்,
சின்னையா, சின்னையா, அத்தை கொடுங்க அத்தை.
இந்தா.
சின்னையா, சின்னையா,
அசோக்,
பாத்தீங்களா நீ கல்யாண வாழ்க்கை காலையிலே எனக்கு எப்படி ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு? அம்மா கிட்ட நான் தான் வயிறு சரியில்லை, லஞ்சுக்கு தயிர் சாதம் வைங்கன்னு சொன்னேன். அவங்களும் ஆசை ஆசையா எனக்கு வச்சிருந்தாங்க. ஆனா இந்த துர்கா அதை எடுத்து கொண்டு போய் குப்பை தொட்டியில கொட்டியிருக்கா.
அண்ணி, அம்மாவோட மனசு எவ்வளவு கஷ்டப்படும், பாவம் அவங்க. நீங்களே பாருங்க அண்ணி, எவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அம்மா ஃபீல் பண்ணாலும் அதை பெருந்தன்மையா வெளியில சொல்லிக்காம இருக்காங்க. ஆனா அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும். துர்கா பழசெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் ஏதோ பண்ற மாதிரி எனக்கு தோணுது அண்ணி.
மாசாணி அம்மா, குப்பை தொட்டில நான் கொட்டினது பழைய சாதம் தானே, அது தயிர் சாதம்னு ஏதேதோ சொல்றாங்களே, ஆனா அது எதுவுமே அங்க இல்லையே. அப்ப கோமதி அக்கா வந்து சொன்னதாலதான் நான் அதை கொட்டினேன்.
தம்பி, எந்த பிரச்சனையா இருந்தாலும் நான் சொல்றத கொஞ்சம் தயவு செஞ்சு கேளுங்க. அவ ஆசையா உங்களுக்காக சமைச்சா, அத நீங்க கொண்டு போலன்னா அவ மனசும் ரொம்ப கஷ்டப்படும்ல. பொண்டாட்டிய கஷ்டப்படுத்திட்டு நீங்க பாட்டுக்கு எனக்கு என்னன்னு போனாலும் அங்க உங்களால நிம்மதியா இருக்க முடியுமா தம்பி?
போதும் அண்ணி, அன்னைக்கு நான் உங்ககிட்ட சொன்னதுதான் இப்பவும் திரும்பவும் சொல்றேன். தனியா இருக்கிறப்ப இருந்த நிம்மதி கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கவே இருக்காது. கல்யாணம்னு ஆரம்பிச்சாலே அது பிரச்சனையே பிரச்சனை தான். அதனால ஒரே டார்ச்சர் தான் அண்ணி. ஒண்ணுமே இல்லாத விஷயம் கூட பெரிய பிரச்சனை ஆகும். நீங்களே கண்ணு முன்னாடி பாக்குறீங்களா என்ன நடந்துட்டு இருக்குன்னு? இதுல யாருக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல அண்ணி. இதுல நான் அம்மாவுக்கு ஃபேவரா பேசினா துர்காவோட மனசு ஹர்ட் ஆகிற மாதிரி இருக்கும். துர்காவுக்கு ஃபேவரா பேசினா அம்மாவோட மனசு ஹர்ட் ஆகும். அதனால துர்காவே கொஞ்சம் புரிஞ்சு பார்த்து மெச்சூர்டா பிஹேவ் பண்ண சொல்லுங்க அண்ணி. இல்லைனா இந்த மாதிரி பிரச்சனை குடும்பத்துல அடிக்கடி நடக்கும். அப்புறம் நம்மளோட நிம்மதியே போயிடும் அண்ணி. பாத்துக்குங்க, வேற ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல.
தம்பி தம்பி.
சின்னையா, சின்னையா,
உயிருக்குள் ஒரு ஓசை, அது எதுவோ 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 என்னுள் பேச.
சின்னையா,
உயிருக்குள் ஒரு ஓசை, அது எதுவோ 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 என்னுள் பேச. இது ஏனோ வாழ்வே ஒரு மாயம் தானோ? இது ஏனோ வாழ்வே ஒரு மாயம் தானோ? உயிருக்குள் ஒரு ஓசை, அது எதுவோ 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 வந்து பேச. உயிருக்குள் ஒரு ஓசை.
துர்கா தள்ளு, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
பரவாயில்ல சின்னையா, நானே துடைக்கிறேன்.
சின்னையா, தப்பா எடுத்துக்காதீங்க. நான் எதுவுமே வேணும்னு பண்ணலைங்கய்யா. அத்தை மனசை காயப்படுத்துற மாதிரி ஏதாவது பண்ணிருந்தா தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க சின்னையா. வேணும்னா இப்பவே போய் நான் அத்தை கிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் சின்னையா. அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறத நான் கௌரவ குறைச்சலாவே நினைக்க மாட்டேன் சின்னையா. ஏன்னா அவங்க என்னோட அத்தை. எனக்காக வீணா கிட்ட அவங்க அவ்வளவு பேசியிருக்காங்கய்யா. நானும் அவங்க மனசை காயப்படுத்திருக்க கூடாது. தப்பு எல்லாமே என் மேலதான் சின்னையா. இது எனக்கே தெரியாம என்ன அறியாம அப்படி ஒண்ணு நடந்துருச்சு சின்னையா.
துர்கா, மன்னிப்புன்ற ஒரு வார்த்தையை ஈஸியா கேட்டுட்டு போயிடலாம். ஆனா அம்மாவோட மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? நான் சொல்லிதான் எனக்காக அவங்க தயிர் சாதம் பண்ணி வச்சாங்க. ஆனா அதை நீ எடுத்து டஸ்ட்பின்ல போட்டிருக்க. அது அவங்களுக்கு எவ்வளவு ஹர்ட் ஆயிருக்கும் யோசிச்சு பாரு. துர்கா, எனக்காக நீ விதவிதமா சமைச்சிருக்கலாம். ஆனா எனக்கு தேவையானதை எங்க அம்மா மட்டும்தான் சமைச்சு வச்சிருக்காங்க. அட்லீஸ்ட் அதை கொண்டு போய் டஸ்ட்பின்ல போறதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமே. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, எப்பவுமே நம்மள நம்ம இடத்துல இருந்து யோசிக்கிற மாதிரி ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள பத்தியும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அதை முதல்ல எப்பவுமே நீ மைண்ட்ல வச்சுக்கோ துர்கா.
சின்னையா, அதான் நான் சொல்லிட்டேன்ல சின்னையா, நான் வேணும்னு எதுவுமே பண்ணல. ஏதோ ஒரு அவசரத்திலையும் பதட்டத்திலையும் என்ன அறியாம இப்படி நடந்துருச்சு. தயவு செஞ்சு இந்த ஒரே ஒரு தடவை என்ன மன்னிச்சிருக்கையா.
சரி, நான் உன்னை மன்னிச்சிடுறேன். இருந்தாலும் எங்க அம்மா செஞ்ச சாப்பாட்டை குப்பையில தூக்கி போட்டது ரொம்ப தப்பு துர்கா. இந்த விஷயத்தை என்னால மன்னிக்கவும் முடியாது, என்னால மறக்கவும் முடியாது. யார மன்னிச்சாலும் உன்னை இந்த விஷயத்துல நான் மன்னிக்கவே மாட்டேன்.
இதை நம்ம தெரிஞ்சே பண்ணல, நம்ம வேணும்னு பண்ணல. ஆனா இது ஏன் சின்னையாவுக்கு புரிய மாட்டேங்குது? கோமதி அக்கா சொன்னதால தானே நாம இப்படி பண்ணோம்.
அத்தை, ஐயோ அத்தை,
எப்படி வீணா உன் அத்தையோட நடிப்பு?
ஐயோ அத்தை, வேற லெவல்ல கலக்கிட்டீங்க, செம்மையா பண்ணிட்டீங்க. நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சேன், ஆனா நீங்க பின்னி பெடல் எடுத்துட்டீங்க அத்தை.
அதான் நான் சொன்னேன்ல, இனிமே எல்லாமே இப்படிதான். பேசிக்கிட்டே இருந்து எதுவுமே சாதிக்காம இருக்கிறத விட பேசாம இருந்து சாதிச்சு போய்கிட்டே இருக்கணும் எல்லாத்தையும். இனிமே இந்த காவேரியோட ஆட்டமே வேற லெவல்ல இருக்கும் பாரு.
அத்த, சும்மா சொல்லக்கூடாது, நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. பெரிய திறந்திருந்தா கூட அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் தோணிருக்காது.
ம்
உண்மையிலேயே உங்களுக்குள்ள பயங்கரமான ஒரு will power இருக்கு அத்த.
ம்
அத்த, பக்கத்துல துர்கா வரா. மறுபடியும் டாப் கியர் போட்டு உங்க பெர்ஃபார்மன்ஸை தூக்குங்க.
ம் பாத்துக்கிட்டே இரு. ஐயோ அம்மாடி துர்கா, ஏம்மா உன் முகம்லாம் இவ்ளோ வாடி போயிருக்கு?
அது அது பழைய சாதம்னு நினைச்சுதான் நான் குப்பையில கொட்டினேன். நான் ஒன்னும் வேணும்னு கொட்டல அத்தை.
ஐயோ துர்கா, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல. அவன் ஏதோ ஒரு டென்ஷன்ல நடந்துகிட்டான். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? பரவாயில்ல விடு துர்கா. இத பத்தி நீ எதுவும் யோசிக்காம போய் உன் வேலையை பாரு. முதல்ல அழுகிய நிறுத்து. ம், அழாத, தைரியமா இருக்கணும். ம், போ. துர்கா, என்ன மன்னிச்சிருமா. என்னோட பையன் என் மேல இருக்கிற பாசத்துல உன்னை திட்டிட்டான். அவன் பேசுனது எதையும் நீ பெருசா எடுத்துக்காத. அவனுக்கு உன் மேல பாசம் அதிகம். கோவம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் அசோக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு கோவப்படுறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு உன் மேல பாசம் அதிகமா வச்சிருக்கான் துர்கா. இப்ப எனக்கு அசோக்கை விட உன் மேலதான் அதிகம் பாசம் இருக்கு. ஏன்னா எனக்கு அப்புறம் என் பையனை இவ்ளோ அக்கறையா பாத்துக்கிற ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கான்ல, அத நினைச்சு நான் தினம் தினம் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். இங்க பாரு துர்கா, பிளீஸ்மா, நீ எதுக்கும் கவலைப்படாம இரு. நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன்.
சரிங்க அத்தை, நான் ஏதாவது உங்களை காயப்படுத்திருந்தா என்னை மன்னிச்சிருங்க அத்தை. நான் செஞ்ச தப்புக்கு உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறேன்.
ஐயோ.
ம்.